ஷூட் முடிந்து எடிட்டும் முடிந்து ஒளிபரப்பாக வேண்டிய நிகழ்ச்சி மத்திய அரசின் அழுத்தத்தினால் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். புர்கா தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இது நாளைக்கு ஒளிபரப்பானா நம்ம இஸ்லாமிய பெண்களே பலரும் பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். நம்ம சினிமா துறையின் மீது பெரிய அளவு நமக்கு நாட்டம் இல்லை, இருந்தாலும் அவன் நம்ம ஆளு நம்ம இதை விஷயத்த சொன்னான், அதனால நம்ம எப்படி அவங்களுக்கு புரிய வேண்டுமோ, எப்படி மிரட்டி அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டுமோ புரிய வைத்து அந்த நிகழ்ச்சியை தடுத்தணும் தடுத்து நிறு. ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமூக வலைதளங்களில் இப்போ ரொம்ப பரபரப்பாக போய்கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பக்கூடிய நீயா நானா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அது ஏற்கனவே ஷூட் முடிந்து எடிட்டும் முடிந்து ஒளிபரப்பாக வேண்டிய நிகழ்ச்சி மத்திய அரசின் அழுத்தத்தினால் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து ஒரு தலைப்பு விவாதிக்கப்படுகிறது. என்னென்னா, மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்களும் இருமொழி கொள்கையை, அதாவது தமிழகத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த கொள்கையை ஆதரிப்பவர்களும் ரெண்டு அணியாக இருந்து பேசினாங்க. அதில் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சரியான காரணங்களை வைத்து அவங்க அதில் விவாதிக்கவில்லை, பல இடங்கள்ல மொக்க வாங்கினாங்க. அதனால் இந்த செய்தி இருமொழி தான் வந்து சிறந்தது, ஆல்ரெடி தமிழகத்தில் அந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த இது மிக சரியானது, இதனால எந்த ஒரு பாதிப்பும் தமிழகத்திற்கு இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி உலக அளவிலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கும் இந்த நீயா நானா நிகழ்ச்சி, அதற்கு அச்சப்பட்டு இந்த நிகழ்ச்சியை மத்திய அரசு நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு. அதற்கு பின்னணியில் ரெண்டு மூணு காரணங்கள் சொல்றாங்க. என்னன்னா, பாஜகவை சார்ந்த ஒரு தலைவர் அதில் கலந்துக்கிட்டாரு, அவர் ஒரு கார்ப்பரேட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு அந்த தகவலை சொல்லி அவர் வந்து இன்ஃப்ளூயன்சிங் பர்சனாலிட்டி மத்திய அரசோடு அவங்களுக்கு சொல்லி தகவல் ஒளிபரப்பு மூலம் அவருக்கு அழுத்தம் கொடுத்ததுனால இந்த நிகழ்ச்சியை நிறுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏசியமாக ஒரு அனுமானமாக இந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல விஜய் டிவின்னு ஒன்று இருந்தது, அது இப்போ ஹாட் ஸ்டாரோடு இருந்தது. இப்போ அந்த ஹாட் ஸ்டாரை அம்பானி அவங்க ஒரு ஷேர் ஹோல்டராக அதில் ஆயிட்டாங்க. அதனால் அம்பானிக்கு அழுத்தம் கொடுத்து அவர் மூலமாக இந்த நிகழ்ச்சி, அதாவது ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சியை அம்பானி வரைக்கும் கொண்டு போய் இவங்க இப்பொழுது பேசுபொருளாக ஆக்கியிருக்காங்க. அதில் இன்னும் ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டாங்களோ அவங்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அப்படி பேசணும் இப்படி பேசணும், இது வந்து அந்த பக்கத்தில் எதிரணியில் வந்து யாரும் ஒழுங்காக பேசலை, தங்களுடைய வந்து இன்எஃபிஷியன்சி, தாங்க தாங்க தோத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறதுனால அச்சத்தினால இதை தடை செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதே விஜய் டிவியில் குறிப்பாக இந்த நீயா நானாங்கிற நிகழ்ச்சியை ஆண்டனி திருநெல்வேலி அப்படிங்கிறவர் தான் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறார். அவர் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவர் தான் டைரக்டர், அவர் தான் அந்த ப்ரொடக்ஷன் இதுலேயும் இருக்கிறாரு. இவர் எப்படி ஒரு மத வன்மத்தோடு செயல்படுவார் அப்படிங்கிறத நாம் பல ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக இந்து வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை, இந்து குடும்பங்களில் இருக்கக்கூடியதை இதை கேள்வி கேட்கும் வகையில் தாலி தேவையா இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள் பல விஷயங்கள் இது போல் அவங்க விவாதிச்சிருக்காங்க. அதை இந்துத்துவ அமைப்புகள் பல நேரங்களில் அவங்களுக்கு பேசி புரிய வைத்து அதெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் புர்கா தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இது நாளைக்கு ஒளிபரப்பானா நம்ம இஸ்லாமிய பெண்களே பலரும் பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் அப்படிங்கிற செய்தியை டைரக்டர் ameer நமக்கு சொன்னாரு. நம்ம சினிமா துறையின் மீது பெரிய அளவு நமக்கு நாட்டம் இல்லை, இருந்தாலும் அவன் நம்ம ஆளு நம்ம இதை விஷயத்த சொன்னான், அதனால நம்ம எப்படி அவங்களுக்கு புரிய வேண்டுமோ, எப்படி மிரட்டி அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டுமோ புரிய வைத்து அந்த நிகழ்ச்சியை தடுத்தனோ தடுத்து நிறுத்தினோம் அப்படின்னு ஜைனுலாபுதீன் பேசிய வீடியோக்கள் இப்பவும் இருக்கு. ஆகவே இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது ஏசியமாக தான் சொல்றாங்க. ஆனால் நாங்கள் இப்படித்தான் மிரட்டி அவர்களை பணிய வைத்தோம் என்று சொன்னது குறித்து யாருமே விவாதிக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பல ஊடகவியலாளர், எக்ஸ் ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லணும். எப்படின்னா அவங்க தங்களை இவ்வளவு நாள் நடுநிலையாளர்கள் என்று வேஷம் போட்டு இருந்தாங்க. வெவ்வேறு கார்ப்பரேட் தனியார் தொலைக்காட்சியில பணியாற்றினாங்க. அவங்க எப்படி சார்புடன் பணி செய்தார்கள் அப்படிங்கிறத யூடியூப்ல பலரும் அவங்கள எக்ஸ்போஸ் பண்ண பிறகு பலரும் அங்கே வந்து வேலை இழக்க வேண்டிய சூழல் இருந்தது. அவங்கெல்லாம் இப்படி பண்ண பாருங்க, நாங்கள் இப்படித்தான் நிகழ்ச்சியை நடத்தும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு அழுத்தம் வந்திருக்கும் அப்படின்னு இந்த வேல் வீச்சு பரோட்டா வீச்சுலாம் பேசுறாருல, அவரெல்லாம் இப்போ பேசுறாரு. அப்புறம் ஜீவாங்கிறவர், அதாவது இவங்கெல்லாம் எவ்வளவு சார்புடன் இவ்வளவு நாள் நெறியாளராக இருந்தார்கள்ங்கிறது மக்கள் அம்பலப்பட்டு போய் இருந்தார்கள். ஆனாலும் இப்பொழுதும் தங்களை இந்த நீயா நானா மூலமாக முட்டு கொடுத்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதை விட இதில் வேடிக்கை என்னன்னா, இந்த நீயா நானாங்கிற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக தமிழர்களுக்கு இருமொழி கொள்கை தான் முக்கியம் அப்படிங்கிற போய் விஷயம் போய் சேர்ந்திருக்கும், அதை இவர்கள் தடுத்து விட்டார்கள். அவர் இதுல வந்து மத்திய அரசுடைய தோல்வி இதுல தெரியுது அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்தா அதாவது ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு செய்தி மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும், அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனது நீயா நானா அப்படின்னு சொன்னா, இப்போ நீயா நானால பல ஷோக்கள் நடந்திருக்கலாம். இப்போ அதில் இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் இளைஞர்கள் பின்பற்றுகிறார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது தன்னை அப்பா, இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் தன்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க, அந்த ஒரு உரிமையோடு நான் பேசுகிறேன்னு அவர் பல வீடியோக்களாக இப்போ வெளியிடுறார்.
போதையின் பாதையில் சென்று விடாதீர்கள் அப்படின்னு நான் மன்றாடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவிலே மிகவும் இன்ஃபுளுயன்சிங்கான சிஎம் தான் தான் என்று அவரையே அவர் சொல்கிறார் ஸ்டாலின். இப்ப அவர் இந்த போதையின் பாதையில் சென்று விடாதீர்கள் அப்படின்னு சொல்ற வீடியோவை எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க? எல்லா நியூஸ் சேனல்லையும் வருது, எல்லா பிரைவேட் சேனல்ஸ்லையும் வருது, ஏன் சினிமா திரையரங்குகளில் கூட அதை வந்து ஒரு விளம்பரமாக போடுறாங்க. ஆனா அதை ஒரு பய சட்டை பண்ணலையே, ஆனா எங்க பார்த்தாலும் போதை கிடைக்கிறது அப்படின்னா இவருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிறதா? அப்படின்னா ஒரு சிஎம்மோட வார்த்தையை கூட யாரும் கேட்கறதுக்கு தயாராக இல்லையா? இப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வைக்க முடியும். ஆகவே ஒரு நிகழ்ச்சினால் ஒரு செய்தியை வந்து பெரிய அளவில் போயிருக்கோம், அதை தடுத்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான செய்தி. சமீபத்தில் நான் ஒரு இங்கிலீஷ் சேனலுடைய யூடியூப்பை பார்க்க நேர்ந்தது. அது பேரை கூட சொல்லலாம், இந்தியன் எக்ஸ்பிரஸ். அதில் ஒரு பெண் பத்திரிகையாளர், அவங்க ஊடகவியலாளர், ஒரு ரிப்போர்ட்டர். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க, அவங்களுக்கும் தாய்மொழி ஹிந்தி கிடையாது. அவங்க டெல்லியில் இருக்கக்கூடிய சாலையோரங்களில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு போயிட்டு இந்த மும்மொழி கொள்கை விஷயமாக அவங்க இன்டர்வியூ பண்ணுறாங்க. அதில் பார்க்கும் பொழுது பலரும் வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அங்கே கடை வச்சுருக்காங்க. குஜராத்திகள் இருக்காங்க, பஞ்சாபிகள் இருக்காங்க, மராட்டியர்கள் இருக்கிறாங்க, பீகாரை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், இப்படி பல பதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் அவங்க இன்டர்வியூ பண்ணும் பொழுது அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, எனக்கு குஜராத்தி, நான் வீட்டில் குஜராத்தி பேசுவேன், ஹிந்தி பேசுறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று ஒருத்தர் வந்து பீகார் அந்த பக்கத்தில் இந்த சாந்தல், மைத்திலி, இந்த வார்த்தைகள் இந்த மொழியெல்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. நாங்கள் வீட்டில் அதை பேசிக்கிறோம், ஹிந்தி இங்கே பேசுறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாபி ஒருத்தர், எனக்கு பஞ்சாபியின் மீது அவ்வளவு இருக்குது, நான் அந்த பாட்டை தான் எப்பவும் கேட்டுக்கிட்டு இருப்பேன், ஆனால் ஹிந்தி பேசுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியினால எங்கள் மொழி ஒன்றும் பாதிக்கப்படவில்லை, குடு எங்கள் குடும்பத்தில் வீட்டில் போனால் நாங்கள் அந்த மொழியை தான் பேசுகிறோம், பிள்ளைங்க படிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறான். அதை விட என்னென்னா, ஒரு ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு பெண், வேணா அந்த லிங்க்கை வேணால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், அந்த பெண்ணு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, அவங்களுடைய ஒரு குழந்தை டெல்லியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது, அங்கே வந்து தமிழை அவருடைய குழந்தை விருப்பப்படலாம் முடியாது. ஏன்னா அந்த குழந்தை ஆசைப்படுறான், அவன் தமிழ் படிக்கட்டுமே, தமிழும் நல்ல மொழி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த காணொலியில் கடைசியாக ஒருத்தர்கிட்ட இன்டர்வியூ பண்ணுறாங்க. அவர் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது தமிழகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை சே அந்த இன்ஸ்டிடியூஷனில் படிச்சிருப்பார் போல ரொம்ப தெரியுது. அப்படியே அவரை மைக்கை நீட்டினது தான் தாமதம். அண்ணாதுரை, பெரியார் எல்லா பல விஷயங்களை பேசுகிறாரு. எங்களுக்கு நாங்கள் இருமொழியில் நாங்கள் வந்து உச்சத்தை அடைஞ்சிட்டோம், உலகமே எங்களுக்கு எங்கள் கையில் இருக்குது, ஆஹா ஓஹான்னு பேசிட்டு எங்களுக்கு ஹிந்திங்கிறது தேவையில்லை, ஹிந்தி தெரியாது போடாங்கிறது மாதிரிலாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் அவர் சொன்னது, அதாவது நான் இதற்கு முன்னால் சொன்ன கருத்து சொன்னவங்க யாரும் எந்த ஒரு மொழியையும் நிந்தித்து அசிங்கப்படுத்தியோ அந்த மக்களை கேவலப்படுத்தியோ பேசலை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, தமிழை பற்றி எல்லாத்தையும் ஆஹா ஓஹான்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்தை அவங்க திணிக்க பார்க்குறாங்க, அது ஒரு செத்த மொழி அப்படிங்கிறார். அப்படின்னா இந்த தமிழனுடைய மனதில் இன்னொரு மொழி குறித்து ஒரு இழிவு எண்ணத்தையும் ஒரு வன்மை எண்ணத்தையும் விதைத்தது யார் அப்படிங்கிறது தான். இப்போ நீயா நானாங்கிற ஒரு நிகழ்ச்சி விவாத பொருள், அதை வந்து தடை செய்துட்டாங்கன்னு இப்போ பேசுகிறாங்க. சமூக பிரஜையோடு அதில் பல தலைப்புகளை எடுத்து விவாதிக்கிறாங்கன்னு நம்மளுடைய ஒரே ஒரு கேள்வி, நம்மளுடைய ஒரு கோரிக்கை, நீயா நானா ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும். என்னன்னா, ஒரு பக்கம் வந்து டாஸ்மாக் இந்த சரக்கு குடிச்சிட்டு அந்த குடும்பம் நிர்கதியாக இருக்கக்கூடியவங்க, அதாவது தாலி அறுத்தவங்க, கனிமொழி ஸ்டைலில் சொன்னால் இளம் விதவைகளை ஒரு பக்கம் நிறுத்தி அந்த குடும்பத்தில் சில குழந்தைகளுக்கு, அதாவது தந்தை இல்லாத குழந்தை இருக்கும், அவங்கள ஒரு பக்கமும், ஒரு பக்கம் சமீபத்தில் குடியை விட்டவங்க அவங்கள ஒரு பக்கத்துலையும் வச்சுக்கிட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் அவர் விவாதிச்சு இந்த தமிழக அரசுக்கு ஏன் டாஸ்மாக் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூட முன்மொழியலாம். இதை ஆண்டனி திருநெல்வேலி செய்வாரா, இதை கோபிநாத் இதை விவாத பொருளாக எடுத்துக்கொள்வாரா அப்படின்னு பார்க்குறோம். அண்ணாமலை இப்பொழுது தான் அறிவிச்சிருக்காரு, இனிமேல் டாஸ்மாக்கில் அப்பாவுடைய படத்தை தான் நாங்கள் வைக்க போகிறோன்னு இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. பல பெண்கள் வந்து அப்பாவுடைய படத்தை வச்சு போதையின் பாதைக்கு போகாதீங்கப்பான்னு வச்சுருக்காங்க. இது போன்ற சமூக பிரஜையுள்ள நிகழ்ச்சியையும் நீயா நானா நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.